நடிகை jothika நடித்துள்ள மகளிர் மட்டும் படம் வெளியீட்டு விழாவில் வந்துட்டு நம்மளுடைய jothika என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல என்னுடைய கணவர் குடும்பத்துக்கு நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கேன். அந்த இடத்துல இருக்க ஒவ்வொரு ஆண்களுமே வந்துட்டு நான் நடிப்பதற்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் செஞ்சவங்களும் அவங்க தான். இந்த படத்தில் நான் ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கேன். ஆனால் இந்த படத்தில் நடிச்சிருந்தது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. வீட்டில் நான் கிளம்பும்போது எப்பவுமே soorya வந்துட்டு என்னை கார் ஏற்றி விட்டு டாட்டாவும் காமிச்சு வழி அனுப்பிச்சு வைப்பார். அதே போல் என் அப்பாவும் என்னை வாழ்த்திக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி என்னுடைய குடும்பம் எனக்கு முழு சப்போர்ட்டாக வந்து வந்துட்டு இருந்தாங்க. திருமணத்துக்கு அப்புறமா சூர்யாவுக்கு ஒரே ஒரு முறை தான் நான் வந்துட்டு தோசை சுட்டு கொடுத்தேன். ஆனால் அது தோசையா என்னையா அப்படின்றது எனக்கே சந்தேகமாகவே இருந்துச்சு. ஏன்னா தானோன்னு சுட்டி கொடுத்தேன். அது மட்டும் இல்லை, நான் வந்துட்டு காஃபி போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலே சூர்யாவும் பசங்களும் வந்துட்டு ஓடி போய் ஒளிஞ்சுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு என்னோட காஃபி ரொம்பவே மோசமாக இருக்கும். ஆனால் soorya தான் வந்துட்டு என்னுடைய வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியமான நபர். அவர் இல்லைன்னா நான் இங்கே இருந்திருக்கவே முடியாது. என்னுடைய கணவரான சூர்யாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு ரொம்பவே நெகிழ்ச்சிகரமாக பேசியிருக்காங்க நம்மளுடைய jothika. அது மட்டும் இல்லை, சூர்யாவை ரொம்பவே புகழ்ந்தும் பேசியிருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.